Siruthai Siva இயக்கத்துல ஆல்ரெடி வீரம், வேதாளம்னு ரெண்டு சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்த நடிகர் அஜித் மூணாவது முறையாவும் சிறுத்தை Siva கூட இணைஞ்சு பண்ணிருக்க படம் Vivegam. இந்த படம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி திரைக்கு வருது. சோ அதுக்கு முன்னாடி இந்த படத்தோடைய டீசர் வெளியாகி பெரிய ரெக்கார்ட் பிரேக்ஸ பண்ணிட்டு இருக்கு தொடர்ந்து. சோ அப்படி இருக்கும் போது அடுத்ததா ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு இந்த படத்துடைய ட்ரெய்லருக்கு நிறைய இருந்துட்டு இருக்கு. அண்ட் ஒரு பக்கம் வந்து இதுக்கு முன்னாடி சிறுத்தை Siva இயக்கத்துல அஜித் நடிப்புல வெளியான வேதாளம் படத்துக்கு இவங்க டீசர் ட்ரெய்லர்னு ரெண்டுமே ரிலீஸ் பண்ணல, ஸ்ட்ரைட்டா மூவியை தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ட்ரெய்லரை அந்த படத்துக்கு ட்ரெய்லர் எப்படியாவது ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நிலையில ரசிகர்கள் ஸ்ட்ரைட்டா அந்த படத்தை தியேட்டரை தான் பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த படத்துக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ரசிகர்கள்லாம் பயந்துட்டு இருந்த நிலையில இப்ப இயக்குனர் சிறுத்தை Siva அவர்கள் இந்த படத்துடைய ட்ரெய்லர் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல பேசினார் சிறுத்தை Siva அவர்கள், இந்த படத்துடைய ட்ரெய்லர் எப்ப ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்ற தேதியை நெக்ஸ்ட் வீக் நிச்சயமா நாங்க அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் இன்னொரு பெரிய ஒரு கொண்டாட்டத்துக்கு அஜித்துடைய ஃபேன்ஸ்லாம் ரெடியா இருக்கலாம். ஆகஸ்ட் பத்தாம் தேதி திரைக்கு வரப்போற இந்த படத்தோடைய ட்ரெய்லரை பாக்குறதுக்காகவே ரசிகர்கள் ஏங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க Filmy Focus சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.